தமிழ்லைன் பார்த்துருப்பீங்க எல்லாரும். கண்டிப்பாக பூனை குறுக்கே போனால் நல்லதா கெட்டதா? கண்டிப்பாக ஒரு நல்ல கேள்வி. நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. உங்கள் வீட்டில் பூனை இருக்கா? தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. பூனை இருக்கா இல்லையா? பூனை இருக்குந்தா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா பூனை இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதில் ஒரு விஷயம் இருக்குது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? எத்தனை பேர் வீட்டில் பூனை இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? அதற்காக தான். அப்போ என்ன செய்யணுங்கிறத நான் சொல்லுவேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, பூனை இருக்கும், இல்லை நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, ஒரு இடத்துக்கு ஒரு முக்கியமாக பிளான் பண்ணிட்டு போகலான்னு நினைக்கிறீங்க. சடனாக உதாரணத்துக்கு ஒரு இன்டர்வியூக்கு போகலான்னு நினைக்கிறீங்க. போ அப்படியே வீட்டை விட்டு கதவை திறந்து நல்லா வாசல் வரீங்க, வண்டி எடுக்கிறீங்க, நல்லா சந்தோஷமாக சாமியெல்லாம் கும்பிட்றீங்க, எல்லாம் நிம்மதியாக இருக்குது. இன்டர்வியூ வாசலுக்கு போய் வாசலுக்கிட்ட கொண்டு போய் விட்றீங்க, அதாவது அந்த கம்பெனி வாசலில் திடீர்னு ஒரு பூனை குறுக்கு போகுது. என்ன தோணும்? உடனே மைண்டு அப்படியே பிளாங்க் ஆகிடும். ஐயோ இந்த வேலை கிடைக்காத, பூனை குறுக்கு போயிடுச்சே, என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணுவீங்க, போய் இன்டர்வியூவில் போய் உட்காருவீங்க. கேள்வி கேட்பாங்க. உங்கள் மைண்டு ஃபுல்லாக பூனை குறுக்கு போச்சு, நம்மளால் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு மூளையெல்லாம் லாக் ஆகிடும். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? எந்த வேலையும் செய்ய முடியாது. சரியாக அவங்க கேட்குற கேள்வியை புரிஞ்சிட்டு பதில் சொல்ல முடியாது. அதுதான் கிடைக்க போகிறது இல்லைங்கிற மைண்ட் செட்டு உங்களுக்கு, அது உங்களை அறியாமல் அது அது மூளை வந்து அந்த காலிங் எடுத்துக்கும். அப்போ உங்களுக்கு வந்து சரியான ஆன்சர் பண்ண முடியாது. அப்போ தடை தாமதம் ஏற்படும். சரியாக இன்டர்வியூ அட்டன் பண்ண மாட்டீங்க, வந்துடுவீங்க. அவங்களும் உங்களை எடுத்துக்க மாட்டாங்க. வீட்டுக்கு வந்துடுவீங்க. வீட்டுக்கு வந்தோடனே என்ன சொல்லுவீங்கன்னா, பூனை குறுக்கு போச்சு, அதனால எனக்கு வேலை போச்சும்பிங்க. நல்லா யோசிச்சு சொல்லுங்க, பூனை குறுக்கு போனது வேலை போச்சா, இல்லை நீங்கள் சரியாக பண்ணலாத வேலை போச்சா? ம் புரியுதா நான் கேட்குறது? புரியல? பூனை குறுக்க போனதுனால வேலை போச்சா, இல்லை நீங்கள் அங்கே சரியாக பதில் சொல்லாதனால வேலை போச்சா? ஆ கரெக்ட். இதுதான் புத்திசாலி. அதான் divine Tv பார்க்குறவங்க புத்திசாலிங்கிறது இதுலேருந்தே நான் தெரிஞ்சுப்பேன். நம்ம சரியாக வேலை செய்யாதனால தான் அங்கே நம்ம வேலை போச்சு. நம்ம ஏன் சரியாக வேலை செய்யலை? நம்ம மைண்டில் ஏற்கனவே பொருத்திட்டாங்க, போன குறுக்க போனால் காரியம் நடக்காதுன்ட்டு. இது எப்போ சொன்னாங்க, யாரு சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, என்னைக்காவது அந்த கேள்வி நம்ம யோசிச்சிருக்கோமா? இதை யோசிச்சுருந்தா நான் எப்போ முன்னேறி இருப்பேன். கரெக்டு தானே? இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கரெக்டு தானே? இதெல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் நான் எதுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த பூனை குறுக்க போகிறது விஷயம் எப்போ நடந்தது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். எத்தனை வருஷம் முன்னாடி, எத்தனை காலம் முன்னாடி அப்படின்னா, ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. பூனை எங்கே இருக்கும்? வீட்டில் வீட்டில் வளர்க்குற பூனையா காட்டில் இருக்கிறதா சொல்லுங்க? காட்டில் வளர்க்குறது தான் பூனை. பூனை காட்டில் இருக்கிற ஒரு மிருகம். ஓகேவா?
சரியா? ஓகே. காட்டில் இருக்கிற ஒரு மிருகத்தை பழக்குவாங்க. அதுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து பழக்குவாங்க. சாப்பாடு கொடுத்து பழக்கும் போது அது என்ன பண்ணுன்னா ஒரு கரெக்டாக டைமுக்கான சாப்பிடும் பூனை. ஸோ பூனைக்கு ஒரு பழக்கம் இருக்குது. நீங்கள் ஒரு சாப்பாடு கொடுத்து பழக்கிட்டீங்களா கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து அந்த சாப்பாடை தேடும். புரியுதுங்களா? நீங்கள் நல்லா பாருங்கள், பூனைக்கு பால் ஊற்றிட்டு இருந்தீங்களா, பாலை ஊற்றிட்டீங்களா அது ஒரு டைம் வச்சுக்கும். அந்த டைம் வந்து குடிக்கும். குடிச்சிட்டு போய் அது அது பாட்டு அது வேலையை செஞ்சுட்டு எங்கே அப்படியே தூங்கும், விளையாடும். அது பாட்டு ஒரு இடத்துல அதோட பவுண்டரியில் அது இருந்துகிட்டு இருக்கும். அது மறுபடியும் பசிக்குதுற நேரம் எப்போன்னா, நீங்கள் நம்ம மத்தியானம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த நேரத்தில் பசிக்கும். அப்போ மறுபடியும் வந்து பார்க்கும். அங்கே பால் இல்லைன்னா நேராக என்ன பண்ணும், நம்மளோட வீட்டில் இருக்கிற குண்டாவெல்லாம் போய் தேடும். புரியுதுங்களா? மறுபடியும் தேடி பாட்டு ஏதாவது ஒன்று அங்கே கிடைச்சா பார்க்கணும். இல்லைன்னா மறுபடியும் வேறு இடத்துக்கு வேறு வீட்டுக்கு போய் அங்கே தேடும், வேறு இடத்துக்கு தேடும். அப்படி தேடுறதுல இருக்கும். பூனைக்கு அது ஒரு பழக்கம் இருக்குது. மறுபடியும் ஏதாவது சாப்பிட்டு வந்து படுக்கும். மறுபடியும் நைட்டு பசிக்கும். நைட் நம்மள மாதிரி தான் மூணு வேளை. மூணாவது வேளை நைட்டு என்ன பண்ணுவோம், நம்மளாம் சாப்பிட்டு முடிச்சோடனே நம்ம எப்படியும் மீதி வந்து பூனைக்கு கொஞ்சம் ஊற்றி வைப்போம் பால் எல்லாம். அப்படி ஊற்றி வைக்க மறந்துட்டோம்னா அது பாலை தேடி போகும், குண்டாவெல்லாம் உருட்டும். நம்ம ஊற்றி வச்சிருந்தோம்னா அது குடிச்சிட்டு போய் படுத்துக்கும். இதை கவனிச்சிருக்கீங்களா எத்தனை பேர்? போன வீட்டில் இருந்தால் கவனிச்சு பாருங்க என்ன பண்ணுதுன்னு. இது ஒரு ஜாலியாக இருக்கும். ஓகே, சரி. இப்போ அந்த பூனை எப்போ அந்த காலத்தில் போருக்கு பழக்குவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த போர் தளபதி போருக்கு போடுறாங்க இல்லையா, போர் வே போர் சண்டைக்கு போகிறாங்க இல்லையா, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பூனையை மடியில் கட்டி கொண்டு வருவாங்க. அந்த பூனையை விடுவாங்க. விட்ட உடனே அந்த பூனை என்ன பண்ணும், பசி எடுத்துக்கல, நேராக எங்கே சாப்பாடு இருக்குன்னு மோப்பம் முடிச்சுட்டே ஓடும். போய் யாராவது வீடு இருந்தால் தானே அங்கே வீடு மக்கள் இருக்கிற பகுதிக்கு போவோம். இப்போ சன் இப்போ தான் வீடு எல்லா இடத்துலையும் இருக்குது. அன்றைக்கெல்லாம் வெறும் காடாக இருந்தது. வீடு எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். எங்கடா வீடு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ போர் புரியறதுக்கு ஒரு நாட்டுக்கு வரான்னா ஃபர்ஸ்ட் பூனையை கொண்டாந்து விடுவான். அப்போ அந்த வீட்டுக்காரன் எங்கேயாவது வெளியில கிளம்பும்போது பூனையை பார்த்தானா அவ்வளோதான், ஐயோ ஐயோ பூனை பார்த்துட்டோமே, அப்போ ஏதாவது சண்டைக்கு வராங்கடாப்பா அப்படின்னு அவன் நினைச்சு பயந்துக்குவான். அப்பா சொன்னதுதான் இந்த வார்த்தை, பூனை குறுக்க போகக்கூடாதுன்ட்டு. புரியுதுங்களா? அப்போ பூனையை பார்க்கறது குறுக்கல்ல, பூனையை பார்த்தாலே பிரச்சனை அந்த காலத்துல. அப்புறம் தான் மருவி குறுக்க போகக்கூடாதுன்னு வந்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு சில பேர் கிழக்கு அப்படி உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டு போனால் நல்லது, ரைட் ஹேண்டு போனால் நல்லதுன்னு கதை விட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பூனை அது எப்போ எப்போ குறுக்க போகணும்னா அது பசி எடுக்கும்போது குறுக்க போகும். மற்ற நேரத்தில் அது தனியாக தூங்கிக்கிட்டு விளையாடிக்கிட்டு அது பாட்டு இருக்கும். புரியுதுங்களா? பசி எடுக்கும்போது பசிக்கான வேலைகளை இரையை தேடி தான் பூனை போகும். புரியுதுங்களா? வீட்டு பூனை தான் நம்ம சாப்பாடு தேடி போகிறோம். காட்டு பூனை காட்டில் இருக்கிற மிருகங்களை அது அதுக்கு உண்டான மிருகங்களை அடித்து சாப்பிடும், எலியை பிடிச்சி சாப்பிடும். புரியுதுங்களா? காட்டு பூனை கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரெல்லாம் காட்டு பூனை கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? காட்டு பூனையை பார்த்துருக்கேன். காட்டு பூனை கறி சாப்பிட்றவங்க வேட்டைக்கு போவாங்க. அதெல்லாம் கிராமங்கள்லாம் இருக்குது. காட்டு அப்போல்லாம் இப்போல்லாம் வனப்பகுதியெல்லாம் கவர்மெண்ட் எடுத்துட்டாங்க. கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி இருந்தவங்க, அதாவது ஒரு சில மலைகள்லாம் இருந்ததெல்லாம் காட்டுக்கு வேட்டைக்கெல்லாம் போவாங்க. இப்போல்லாம் யாரும் வேட்டைக்கு போக முடியாது, எல்லாம் தடை பண்ணிட்டாங்க. நான் சொல்றது ஒரு முப்பது வருஷம் இருபது வருஷம் முன்னாடியெல்லாம் வேட்டைக்கு போகிற பழக்கம் இருக்குது. நம்ம ஆளுங்களே வேட்டைக்கு போயிருக்காங்க. எங்கள் ஊரில் இருக்கிறவங்களே வேட்டைக்கு போவாங்க. காட்டு பூனையெல்லாம் போய் அடிச்சுட்டு வருவாங்க.
புரியுதுங்களா? வீட்டு பூனையை வந்து அது வேற, காட்டு பூனைங்கிறது அது வேற. அது இல்லாமல் ஒரு சிலர் அவங்க வந்து காட்டு பூனையை கிராமங்களில் கொண்டு வருவாங்க. இது காட்டு பூனைங்க, காடை கௌதாரி காட்டு பூனைலாம் விற்பாங்க அந்த காலத்தெல்லாம். அதெல்லாம் நாங்கள்லாம் எயிட்டிஸில் பிறந்தவங்க, அதனால் எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இல்லை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் இந்த விஷயம்லாம், ஓகேவா? இப்போ உங்கள் மைண்டில் என்ன ஆகணும், இனிமே இந்த சேனல் பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் பூனை குறுக்க போகிறது அது பசிக்காக போகுது. எதுக்காக போகுது? பசிக்காக போகுது. அந்த மைண்ட் செட் பண்ணிடுங்க. பூனை குறுக்கு போச்சுன்னா அது சாப்பாட்டுக்கு போகுது, நமக்கு நல்லது நடக்க போகுது. எப்படின்னா அதுக்கு சாப்பாடு கிடைக்கும் போது நமக்கு நல்லது நடக்க போகுது. பூனை குறுக்கு போனால் என்ன நடக்கும்? நல்லது நடக்கும். சத்தியமாக அதை ஃபிக்ஸ் பண்ணுங்க, நல்லது நடந்திருக்கு. எனக்கு ரொம்ப காலமாக பூனை குறுக்கு போச்சுன்னா அன்னைக்கு எனக்கு நல்ல சாப்பாடும் கிடைச்சிருக்குது, அந்த காரியம் டபுள் மடங்கு வெற்றியாக இருக்குது. புரியுதுங்களா? நான் இது என்னோட அனுபவத்தில் நான் சொன்னது. நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டப் பண்ணுங்க. பூனை குறுக்கு போனால் நல்ல உணவும் நல்ல அந்த காரியம் இரு மடங்காக வெற்றியாகும் அப்படின்னு நீங்க நம்புங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது ஒரு பெரிய வேல்யூவேஷன். இதை தயவு செஞ்சு மற்றவங்க யார்கிட்ட சொல்லிடாதீங்க. நீங்கள் மட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா ரகசியம் ரகசியமாக இருக்கணும். நிறைய பேர் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கணுமா? நினைக்க மாட்டோம். நாம் நல்ல விஷயத்த நிறைய பேர்கிட்ட சொல்லுவோம். இது நமக்கு இயற்கையாக உள் உள்ள ஒரு விஷயம். அதனால் நம்ம நிறைய பேர்கிட்ட சொல்லுவோம். பூனை குறுக்கு போனால் பூனைக்கு எப்படி நல்ல உணவு கிடைக்குதோ அதே போல் நமக்கு நல்லது கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்னைக்கு அன்னைக்கு பூனை குறு யாரெல்லாம் குறுக்க போகிறத பார்க்குறீங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபுட்டு கிடைக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. இதை கவனிங்க, இதை அப்சர்வ் பண்ணுங்க. நல்ல ஃபுட்டு உங்களுக்கு கிடைக்கும். அந்த காரியம் டபுள் மடங்காக வெற்றியாகும். இது சத்தியம், நிஜம். இதை எடுத்த உடனே மைண்டுக்கு போகாது. திரும்ப திரும்ப அதை சொல்லுங்க, திரும்ப திரும்ப திங்க் பண்ணுங்க. பூனை குறுக்கு போனால் நீங்கள் தேடுங்க, குறுக்க போவோம். கண்டிப்பாக அன்னைக்கு பாருங்க, காரியம் வெற்றியாகும், ஒரு பெரிய நல்லது நடக்கும். சரிங்களா? கண்டிப்பா. இனிமே பூனை குறுக்கு போனால் என்ன நடக்கும்? அதே தாங்க, நல்ல உணவு, காரியம் இரு மடங்கா வெற்றி கிடைக்கும். சரிங்களா? தெளிவாயிட்டீங்களா? நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.